வந்து கோயம்புத்தூரில் கோல்டு வின்ஸில் வார்டு நம்பர் செவன் கார்பரேஷனில் குடி இதில் வந்து கோல்டு வின்ஸ்லேருந்து வீரியம்பாளையம்போர் ரோட்டில் என்னுடைய சைட் ஒட்டின மாதிரி வந்து நூற்றி முப்பத்தஞ்சு அடி முப்பத்தஞ்சு அடி அகலத்துக்கும் ஒரு கோயில் என்க்ரோஜ்மெண்ட் ஒன்று கட்டியிருக்காங்க அதே மாதிரி அந்த ரோட்டில் வந்து நிறைய பேர் வந்து பிரைவேட் பெர்சன்ஸும் வந்து அவங்கவுங்க வீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி என்க்ரோஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க இது மாதிரி நான் ரெண்டாயிரத்தி இருபதில் டிசம்பர் மாதம் வந்து கலெக்டர் முதலமைச்சர் எல்லாத்தையுமே வந்து மனு அனுப்புனதில் எந்த நடவடிக்கை எடுக்காதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் ஹைகோர்ட்டில் வந்து ஒரு அப்டவிட் தாக்கல் பண்ணுங்கள் ரிட்மனு அவங்க எடுத்துகிட்டு அது சம்மந்தமாக வந்து ஆர்டர் போட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆர்டர் போட்டாங்க அப்போ வந்து அந்த ஆர்டரைக்காக வந்து எம்ப்ளாய்ஸ்மெண்ட் எடுக்கிறதுக்காக வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்தாங்க போலீஸ் டீமு கார்பரேஷன் எல்லாம் வந்து எடுத்து எடுக்கிறக்காக வந்தாங்க என்க்ரோஜ்மெண்ட்டை அப்போ வந்து பிஜேபியுமே இந்த முன்னணிக்காரன் வந்து கோயில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கலெக்டாக பண்ணுனதுனால அவங்க வந்து எல்லாமே எடுக்காமல் ரிட்டர்ன் போயிட்டாங்க அதுக்கு பின்னாடி வந்து கார்பரேஷன்லேருந்து முப்பத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது நாங்கள் இருபத்தெட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் எடுத்தாச்சு பேலன்ஸை வந்து நாங்கள் சீக்கிரம் ரிமூவ் பண்ணி தரோன்னு ஒரு அண்டர் லெட்டர் ஆக்ஷன் டேக்குன்னு ரிப்போர்ட்னு ஒரு ஹைகோர்ட் சப்மிட் பண்ணாங்க ஆனால் அவங்க அதுக்கு பின்னாடி எதுவுமே எடுக்கல எடுக்காதனால நான் மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் வந்து கண்டெமெண்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணேன் அந்த கண்டம்ட் பெட்டிஷன் வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு ஹைகோர்ட்டில் வந்து இப்போ கேஸ் நிலுவையில் இருக்குது கோயில் தரப்புலேருந்து வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இது வந்து தடை கேட்டு இது மாதிரி அப்பீல் போனாங்க அது வந்து ஆக அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து சுப்ரீம் கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க விசாரணைக்கு எடுத்துக்கல ஸோ அதுக்கு பின்னாடியும் வந்து இன்றைக்கு வரைக்குமே வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து அது வந்து என்க்ரோஜ்மெண்ட்டை ரிமூவ் பண்ணல எல்லாமே மறுபடியும் என்ன வந்து எடுத்தாங்களோ ஒரு போர்ஷன் எடுத்தாச்சுன்னு சொல்கிறாங்களா கார்பரேஷன்லாம் அது மறுபடியும் எல்லாம் ரீஸ்டோர் பண்ணிட்டாங்க பிரைவேட் பார்ட்டியும் சரி கோயில் தரப்புலையும் சரி எல்லாமே ரீஸ்டோர் பண்ணிவிட்டாங்க அதே மாதிரி அவங்க ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போ வேணாலும் நைட்டும் பகலும் வந்து மைக் செட் வச்சு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக அந்த குடியிருக்கு எல்லாம் பண்ணுறாங்க வேணும்னே டார்ச்சர் பண்ணா ஏதோ ஒரு கால் பிரச்சனை நடந்தப்போ வந்து வீடு முதல் எல்லாம் தாக்குதல் நடத்துனாங்க அப்போ சொன்னதே வந்து நீ ஒரு ஆள் உங்கள் குடியிருக்கு விடமாட்டா அப்படின்னு சொல்லி சொல்லி தாக்குதல் நடத்துனாங்க இந்த தாக்குதல் சம்மந்தம் வந்து டிஜிபி வரைக்கும் அப்போ சைலேந்திர பாபு சார் இருந்தார் அவர் எழுதிய போய் பெட்டிஷன் கொடுத்து கூட ஒரு எஃப்ஐஆர் கூட போடலைங்க இன்றைக்கி வரைக்கும் அதே மாதிரி வந்து ட்ரைனேஜ் வாட்டர் வேணும்னா என்னுடைய வீட்டுக்கு முன்னாடியே வந்து எல்லாம் வீட்டு பில்டிங் முன்னாடி வந்து என்னென்ன அரேஞ்சல் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிவிட்டு அது ஏதோ ஒரு வகையில் கேஸ் வாபஸ் வாங்கணும்னு சொல்லிவிட்டு த தாச்சு பண்ணிட்டுருக்கேன்